கனடாவில் உயர் ரக வாகன திருட்டுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் மீது குற்றச்சாட்டுகள். ஹாமில்டனில் உயர் ரக வாகன திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பாக 17 வயது இளைஞன் உட்பட 3 சந்தேக நபர்கள் மீது 70க்கும் மேற்பட்ட சார்ஜஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ப்ராஜெக்ட் ஃபிளின்ஸ்டோன் என பெயரிடப்பட்ட இந்த விசாரணை ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. ஹாமில்டன் போலீஸ் அக்டோபர் 8 அன்று 2 சர்ச் வாரண்ட்ஸ்களை நிறைவேற்றி வாகன பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி செல்ல பயன்படுத்தப்பட்ட சொஃபிஸ்டிகேட்டட் எலக்ட்ரானிக்ஸ்களை மீட்டெடுத்தனர். இந்த சம்பவங்கள் ஹாமில்டன் மற்றும் செயின்ட் தாமஸ் உட்பட 9 வாகன திருட்டுகளுடன் தொடர்புடையவை என போலீஸ் கூறியுள்ளது. 18 வயதுடைய வலித் கான் மீது 30க்கும் மேற்பட்ட சார்ஜஸ் உள்ளன. 17 வயது சிறுவன் மீது 40க்கும் மேற்பட்ட அஃபென்சஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருடப்பட்ட எந்த வாகனமும் இதுவரை மீட்கப்படவில்லை.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.